அவங்க என்ன வேணா பேசட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா என்னால முடியாதுன்னு ஒண்ணு சொன்னாங்க பாத்தியா, அது தப்பு.
பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பின் உருவாகியுள்ள குரு மங்கள ராஜயோகம் இந்த மூன்று ராசிக்கு நிதி நிலையில் உயர்வு ஏற்படப்போகுது. Guru Mangal Rajyog இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜோதிடத்தின் படி, கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றுவதோடு மற்ற கிரகங்களுடன் இணைந்து ராஜயோகங்களையும் உருவாக்கும். அப்படி உருவாகும் ராஜயோகங்களின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில் மங்களகரமான கிரகமான குரு தற்போது ரிஷப ராசியில் பயணித்து வருகிறார். இந்நிலையில் செவ்வாய் ஜூலை பன்னிரண்டாம் தேதி ரிஷப ராசிக்குள் நுழைந்தார். இதனால் ரிஷப ராசியில் குரு மற்றும் செவ்வாய் ஒன்றிணைந்து குரு மங்கள ராஜயோகத்தை உருவாக்கியுள்ளனர். இந்த ராஜயோகமானது சுமார் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பின் உருவாகியுள்ளது. இந்த ராஜயோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும், சில ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகமானது அதிர்ஷ்டமானதாக இருக்கும். குறிப்பாக நிதி நிலையில் நல்ல உயர்வு ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இப்போது குருமங்கள ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். ரிஷபம். ரிஷப ராசியின் முதல் வீட்டில் குரு மங்கள ராஜயோகம் உருவாகியுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களின் ஆளுமை மேம்படும். பணிபுரிபவர்களுக்கு இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வணிகர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை தரும் புதிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். திருமணமானவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். சிம்மம். சிம்ம ராசியின் பத்தாவது வீட்டில் குரு மங்கள ராஜயோகம் உருவாகியுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல வெற்றியை பெறுவார்கள். அரசு வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருந்தால் இக்காலத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. மாணவர்களுக்கு இக்காலம் சிறப்பாக இருக்கும். தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை தரும் புதிய ஆர்டர்களை பெறுவார்கள். புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு இக்காலத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புள்ளது. துலாம். துலாம் ராசியின் எட்டாவது வீட்டில் குரு மங்கள ராஜயோகம் உருவாகியுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வணிகர்களுக்கு இக்காலம் சாதகமாக இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். உங்களின் மரியாதையும் புகழும் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் இருக்கும். மேலே கொடுக்கப்பட்டுள்ள தகவல் இணையத்தில் கிடைக்கும் அனுமானங்கள் மற்றும் தகவல்களின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளன மற்றும் நம்பகத்தன்மைக்கு உத்தரவாதம் இல்லை. மேலும் எங்கள் ஒரே நோக்கம் தகவலை வழங்குவது மட்டுமே. அதை வெறும் தகவலாக மட்டும் எடுத்துக் கொள்ள வேண்டும். எந்தவொரு தகவலையும் அனுமானத்தையும் பயிற்சி செய்வதற்கு அல்லது செயல்படுத்துவதற்கு முன் தயவுசெய்து சம்பந்தப்பட்ட நிபுணரை அணுகவும்.
நீங்க பார்த்து கொண்டிருப்பது உங்க Guru media twelve. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.